அவ்வளோதான். ரொம்ப குளிருது சாமி, கொஞ்சம் கவனம் சாமி, உள்ள போய்க்கிறேன்.
நான் போயிட்டு வந்துட்டா.
இங்கே வந்து தான் சரங்குத்தி ஆடிட்டு கிளம்புவாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம், அவ்வளோதான். எவ்வளோ கோடி டேர்ன் ஓவர் பண்ணாலுமே பழமை மாறாத Parle-G.
Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போறீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் மாலை போட்டு விரதம் இருந்த ஐயப்ப கோயிலுக்கு தான் கிளம்பலான்ட்டு இடுமுடி கட்டுறதுக்காக மேடவாக்கம் வெள்ளக்கல் மேடவாக்கத்தில் இருக்கிற ஐயப்ப கோயிலுக்கு தாங்க விசிட் பண்ணோம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது மேடவாக்கம் கூட்டுற எக்ஸாக்ட் லொகேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அது உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த யூட்டர்ன் பண்ண ரைட் ஹேண்ட் சைட்லேயே வச்சிருப்பாங்க. இங்கே வந்து இடுமுடி மார்னிங் கட்டிட்டு மதியம் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பதினெட்டு பேர் மொத்தமாக கிளம்பிட்டோம் வேன்ல. ஐயப்ப கோயில் போனோடனே அங்கே க்ரௌடு எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் பம்பால தண்ணி இருக்கா, அங்கே குளிக்க நம்மள அலோவ் பண்றாங்களா, ஸோ அங்கே என்னெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த vlogல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மெயினாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பெரிய பாதை போல சின்ன பாதை தான் போகிறோம். அதாவது நம்ம அங்கே மலைக்கு மேலே ஏறிட்டு பம்பா ரீச் ஆகிட்டு பம்பால இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து ஏற ஆரம்பிச்சிடலாம் சாமியை பார்க்க. ஸோ நம்ம தாம்பரம் தாண்டி போகும்போது வண்டலூர் கிட்ட வந்துச்சுன்னா இரணி அம்மன் இருக்குங்க. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அங்கே பூஜை போட்டுட்டு தான் கிளம்புவாங்க. ஸோ நாங்களும் பூஜை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
பகலில் தான் நம்மளுக்கு பக்காவாக தெரியும். டேங்கப்பா, என்ன ஹோட்டல் இது? அன்னலட்சுமி. அது என்னது? தமிழ்நாடு ஹோட்டல் அன்னலட்சுமி.
தமிழ்நாடு ஃபுட்டு கிடைக்கும், தமிழ்நாடு டேஸ்ட்ல. அதனால தமிழ்நாடு.
ஆஹா, ஆனா கேரளா.
கேரளா ஃபுட்டு தானே கிடைக்கும். ஆ எனக்கு வேணாம். இப்போ என்ன
இதெல்லாம் வீடியோ எடுக்கிற இனிப்பு போடா ரெண்டு.
அதை எடுக்கிறேன், அதுதான் எடுப்பேன், எல்லாத்தையும் தான் எடுக்கணும். இனிப்பு பண்ணாலும் உளுந்தோட சாப்பிடலாமா?
சொல்லு மச்சான்.
இடுப்புக்கு நல்லது.
நிலக்கல்ல
ஹலோ கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காரெல்லாம் பார்க் பண்ணிடணுமா. பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து இந்த கேரளா கவர்மெண்ட் பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏறணுமா. என்ன கொடுமையாக இருக்குல்ல, இதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே மேலே பார்க்கிங் வந்து வசதி இருக்காதுன்றதுக்காக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வேறு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இடத்துலேயே வந்து அன்னலக்ஷ்மி ஹோட்டல்னு இருக்குது. ஸோ இங்கே வந்து பரோட்டா, போண்டா, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதோ இருக்கண்ணா.
சரி ஓகே, நான் வேணாடா.
ஐயோ
அப்படியே பிடிச்சிக்கோ.
சூடவே இல்லை.
அதான் நேற்று போட்டது.
ஐயோ, ஸோ அவன் பேச்சை கேட்டிருக்கணும் போல.
ஹலோ
சூடாகவே இல்லை ரெண்டு போண்டா.
ஹலோ, சாரி மாடா, அந்த நம்பர் இங்கேருந்து பம்பா போகணும். பம்பா போயிட்டு அங்கே
ஆக்சுவலி நீங்கள் வந்து காரில் வந்தீங்கன்னா டேரெக்டாக பம்பாவில் போய் பார்க்கிங் போட்டுடலாம். பட் வேனில் நாங்கள் வந்தனால அலோவ் பண்ணலை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் எண்பது ரூபா வருது ஏசி பஸ். நார்மல் பஸ்னால் உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பஸ்லேருந்து வந்தோடனே இங்கே இறக்கி விட்ருவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம பம்பாவுக்கு போக வேண்டியதுதான்.
பம்பா நதி, எங்கப்பா தெரியுதா? தெரியுதா? சுவாமி சரணமையப்பா.
சரணம் ஐயா.
வாங்க பம்பையில் நீராடலாம். ஆஹா, நம்ம எங்க இந்த டைரக்ஷன்ல குளிக்கலாம், கரெக்டா இருக்கும்ல, சூப்பரா இருக்கு. சுவாமி சரணமையப்பா. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக பம்பா. ஆக்சுவலி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்க துணி தெரியுதா, அந்த மாதிரி துணியை வந்து விடாமல் அதுக்குன்னு ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பம்பா நதி வந்து அசுத்தாகாமல் இருக்கும். எவ்வளோ துணி.
கேட்டெல்லாம் அந்த வேட்டியெல்லாம் போட்டுறாங்கன்ட்டு அதை எடுக்கிறாங்க.
ஆ
அதை அப்படியே எடு, அதை அப்படியே ஃபோக்கஸ்.
அதான் அதான் இதோ அதை எடுத்துருக்கேன். ஆக்சுவலி அது கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அந்த இதெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த தாத்தா எடுக்கிறாரு பாருங்க. இதுக்கு பதிலாக நீங்களே ஒரு ஓரமாக போட்டுட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இருக்கிற இடமும் அசுத்தம் ஆகாமல் இருக்கும். ஆ சரியான கூட்டம்னு நினைக்கிறேன். வாங்க. ஆ அதை வந்துட்டேன் வந்துட்டேன். ஓகே, பம்பாவில் குளிச்சுட்டு அடுத்தது ஏற போகிறோம். அப்படியே vlog நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நீ எடுக்கிறியா? நான் குளிச்சு வந்துடுறேன் ஃபர்ஸ்ட்டு.
என்னண்ணா இதை புண்ணா? ஐயோ விஸ்வா பாவம் எல்லாத்தையும் எப்படி பிடிப்பான்.
அப்படியே
யார் இது இந்த வேலையை பண்ணது? குட்டி சாரு.
சரி கேட்கிறாரா?
ரொம்ப குளிருது சாமி, கொஞ்சம் கவனம் சாமி, உள்ள வைக்கிறேன்.
நான் போயிட்டு வந்துட்டா.
வாடா போடா போடா, கூப்பிட்றாங்கடா நம்மளதான், போடா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த துண்டெல்லாம் நிறைய அந்த பம்பாவில் போட்டுறாங்க, துண்டு வெட்டிலாம். ஆக்சுவலி வந்து ரொம்ப வீணாக போனதான் போடுறாங்க. இங்கே வந்து நீங்கள் கரெக்டாக அந்த டஸ்ட்பினில் போட்டிங்கனாவே போதும். அது தண்ணியில் போட்டிங்கன்னா அது வேஸ்ட் ஆகும். ஸோ அது தண்ணியும் மாசாகும். தயவுசெய்து அதை பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ பம்பாவில் குளிச்சிட்டோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். கரெக்டாக இப்போ மலை ஏற போகிறோம். மணி கரெக்டாக ஒரு டென் இருக்கும், டென் தேர்ட்டி இருக்கும். ஸோ இதோட நான் ரீச் ஆகிட்டு எவ்வளோ நேரத்தில் ஏறுன்னு நான் சொல்கிறேன்.
எனக்கு எனக்கு ரெண்டு வீட்டு போயிடுவாங்க.
ஆ போ முன்னாடி போ, உன் நம்பர் தான் இருக்குது நினைக்கிறேங்க.
ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு.
சரணமையப்பா சரணமையப்பா. எல்லாம் எடுத்துட்டீங்களா? நீங்கள் வந்து இங்கே டைரெக்டாக வந்து புக்கிங் கவுண்டர் இருக்குது. ஸோ அது வந்து இந்த ரூட் போட்டிருக்கு பாருங்கள். என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தோடனே ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே போட்டிருக்கு. ஸோ இப்படி போயிட்டு நம்ம அங்கே புக் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் இங்கே நின்றுடா கணபதி பம்பா கணபதி அந்த ஒன்று
ஆ ரெண்டு இடமா?
இதை விட மெயின் பம்பா கணபதி தான்.
Pamba Ganapathi, okay.
இங்கே யாருன்னு
Way to Ganapathi temple. So இதுக்கு மேலே ஏறணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறி சுவாமியே சரணமையப்பா சொல்லிவிட்டு ஏற வேண்டியதுதான். ஸோ ஓகே மக்கள், என்னால் இந்த கோப்ரோவில் ரொம்ப நேரம்லாம் விளாக் கண்டினியூ பண்ண முடியாது. சார்ஜர் இஷ்யூ, ஹீட்டிங் இஷ்யூ, இவ்வளோ இஷ்யூவும் இந்த கோப்ரோவில் இருக்குது. இந்த ஏறுறாங்க பார்த்தீங்களா? சுவாமியே சரணமையப்பா.
கருவறையில் அலோடு கிடையாது. முதல் படிக்க
முதப்படி கும்பிட்டாச்சு. நீ அந்த ayyappan தான். சுவாமியே சரணமையப்பா. ஓ, இந்த ராஜாவா?
அவங்க அப்பா
இந்த குழந்தையா இருக்கார் பாரு. ஓகே.
ஐயப்ப அந்த பத்துங்கிறாரு பாரு.
ஆ
யோ குழந்தை.
அவ்வளோதான் வந்துச்சா?
இல்லடா.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஏறினோடனே கன்னிமூல கணபதியை வேண்டிட்டு மொதல் தேங்காய் இங்கே சூற விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்தது
பம்பால குளிச்சுட்டு மேலே ஸ்டெப்ஸ்லாம் ஏறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதியை வந்து தரிசனம் பண்ணிட்டு தேங்காய் முத தேங்காய் வந்து அவருக்கு சூற விட்டுட்டு என்ட்ரன்ஸ் உள்ள வந்தோடனே இங்கே போலீஸ் செக்கிங் இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விசிட் பாஸ் எடுத்திருப்போம், அது இவங்க கிட்ட காமிச்சிட்டிங்கன்னா நீங்க உள்ள வந்து அலோவ் பண்ணிடுவாங்க நம்மள. டைரக்ட் புக்கிங்கும் இருக்கு. சப்போஸ் உங்களால வந்து ஆன்லைன்ல எடுக்க முடியலன்னா இப்போ நம்ம படிக்கட்டு ஏறணும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஆன்லைன் புக்கிங் இருக்கு. அங்கேயே நீங்க வந்து பாஸை புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உள்ள வந்து வர ஆரம்பிச்சலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று இருந்தா போதும்.
அது வேற பயமா இருக்கு.
அப்படியே வாக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பந்தல ராஜா இருப்பாருங்க, அவரை வந்து கும்பிட்டுட்டு
ஏதோ திட்ட போறாங்க.
ஓ சட்டை மட்டும் இருக்கக்கூடாது.
விபூதியை பூசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸை ஏற ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஆ சரணம் ஐயப்பா, சாஸ்தாவே சரணம் ஐயப்பா.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மலை ஏறி வந்த அப்புறம் உண்ட வழிபாடுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஸ்பாட் இருக்குங்க. இந்த இடத்துல வெள்ளை கலர்ல வந்து ஒரு சாமி பிரசாதம் மாதிரி வாங்கி அதை வந்து இந்த மலைக்கு கீழே வந்து தூக்கி போடுறாங்க. இது வந்து அந்த சாமிங்களுக்கு கொடுக்குற மாதிரி அங்க இருக்கிற விலங்குகள்லாம் சாப்பிடும்னு நினைக்கிறேன், I think so. இது உண்ட வழிபாடு அப்படின்னு இருக்கு. இங்க வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அந்த உருண்டையை தூக்கி அந்த மலை கீழே வந்து தூக்கி போட்டுட்டு அப்படியே மேலே கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டான் பைத்தியம்.
எப்போ வந்தாலும் சபரிமலையில் கிடைக்கும். எவ்வளோ கோடி டேர்ன் ஓவர் பண்ணாலுமே பழமை மாறாத பார்லேஜி. சபரி பீடம் தொட்டில் கட்டுறாங்க, வேண்டிக்கிட்டு குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறந்த அப்புறம் நல்லா பிறந்துருச்சு அப்படின்ட்டு. அண்ணா
இன்னும் ரெண்டு மலை இருக்குது.
ஸ்வீட் வாலெட், இதுதான் சரங்கொத்தி. இங்கே வந்து தான் சரங்கொத்தி ஆடிட்டு கிளம்புவாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம், அவ்வளோதான். எல்லாம் இருப்போம். அது மாதிரி அங்கங்கே வச்சுருப்பாங்க, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்கிறாரு பாருங்க சாமி. சாமிக்கு ஒரே தாகம் போல. சாமி இன்னைக்கு கூட்டமே கிடையாது. அங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக போயிட்டுருக்கு பாருங்க.
இப்படி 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 வச்சு குச்சி போனாங்க. போன வாட்டி தானே இங்கிருந்து
ஃபுல் ஆ இது என்ன இது கூண்டா இது?
ஆமா, இதை இதை நிப்பாட்டி ஒவ்வொரு பொண்ணா திறந்து விடுவாங்க.
ஆக்சுவலி முன்னாடி கூட்டம் கம்மியாக இருந்தனால நாங்கள் கூண்டுல லாக் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக இந்த கியூவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் மேலே வரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே லாக் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த தருணத்துக்காக தான் இவ்வளோ நாள் வந்து இருந்து வெயிட் பண்ணதுங்க. இந்த பதினெட்டு படியை வந்து தூரத்துல இருந்து பார்க்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நம்ம படிக்கட்டு ஏறதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து சூற விடுற இடம் இருக்குங்க. அங்கே வந்து நீங்கள் தேங்காவை சூற விட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கட்டை வந்து சாமியை நினைச்சிட்டு ஏறினாவே போதுங்க.
சின்ன பிள்ளைங்க இருக்கு.
ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதாவது இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக போக முடியாது. இந்த கம்பி பக்கமாக போனீங்கன்னா தான் சாமியை கிட்ட பார்க்க முடியும். சாமியை கிட்ட பார்க்கறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி ஓரமாகவே நிறைய பேர் நின்றுட்டே இருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து நடுவில் போயிட்டு கூட நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
வந்து இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கியூ வந்து போவே போகாது, அதே இடத்துல தான் நின்றுட்டே இருப்பாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை பார்க்க போகிறோம். சரணம் ஐயப்பா. ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிற அந்த நெய் தேங்காவை பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்து பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னா இங்கே செப்பரேட்டாக வந்து விரு அப்படின்னு சொல்லி சாஸ்தா வீருன்னு சொல்லிட்டு மேலேயே வந்து ஒரு ரூம்ஸ்லாம் வந்து இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா லைக் வந்து வெறும் அந்த ஒன் ப்ளஸ் ஒன் மாதிரி மேலே கீழே படுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா லைக் அந்த மாதிரி வந்து பேமெண்ட் வந்து கொடுத்து நீங்கள் ஒரு ஒன் ஹவரோ ரெண்டு மணி நேரமோ ரெஸ்ட் எடுத்து. அதே மாதிரி நடக்க முடியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் இந்த ஜோலி மூலியமா பார்த்தீங்கன்னா நம்மளை கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் இது ஒரு அதாவது நம்ம நார்மலாக நடக்கிறதே பார்த்தீங்கன்னா மூச்சு மேலேயும் கீழேயும் வாங்குறது. இவங்க வந்து அந்த சாமியை நினைச்சு மேலே தூக்குறாங்க. அதுக்கு அந்த பேமெண்ட்டை தாராளமாக கொடுக்கலாம். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நம்மளோட சபரிமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பயணம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதோட அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சுவாமியே சரணம் ஐயப்பா.